குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல இருந்து லண்டன் காட்விக்கிற்கு புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே மருத்துவமனை கட்டிட வளாகத்துல விழுந்து நொறுங்கி இருக்கு. இதுல விமானத்துல பயணம் செய்த 242 பேர்ல 241 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒருவர் மட்டுமே உயிர் பிழைச்சிருக்காரு. இந்த விபத்துல 2 விமானிகளும் 10 பணியாளர்களும் உயிரிழந்திருக்காங்க. மணிப்பூரை சேர்ந்த 2 விமான பெண்கள் இதுல அடங்குறாங்க. அதுல ஒருவர் லாம்னும் தேம் சிங்சன் என்ற 26 வயது பெண் ஆவா. மணிப்பூரானது வன்முறையால வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில இவருடைய ஒருவரோட வருமானத்தை வைத்து தான் இவரோட குடும்பம் வாழ்ந்து வந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த துயர விபத்து ஏற்பட்டிருக்கு. லானும் தெம் சிங்சனுடன் பிறந்தவர்கள் 3 சகோதரர்கள். தந்தை இறந்த நிலையில விதவ தாயுடன் வாழ்ந்து வந்திருக்காரு. மூத்த சகோதரர் நீண்ட நாள் நோய் காரணமா வேலைக்கு செல்லாம வீட்டிலேயே இருந்திருக்காரு. தாயும் எந்த வேலைக்கும் செல்றதில்லை. 2 சகோதரர்கள் படித்து வராங்க. இவரது வருமானத்தை வச்சு தான் இந்த குடும்பம் வாழ்ந்து வந்திருக்கு. தனது தாயாரிடம் வியாழக்கிழமை லண்டனுக்கு செல்ல இருக்கிறேன், அதனால முன்னதாக தூங்க செல்கிறேன் என்று புதன்கிழமை பேசியிருக்காரு. அதன் பின் தான் இந்த துயர சம்பவம் நடைபெற்றிருக்கு. அவரது சகோதரர் நோயால் பாதிக்கப்பட்ட போதிலும் குஜராத் அகமதாபாத் விரைஞ்சிருக்காரு. அவரோட மற்றொரு சகோதரர் மற்றும் உறவினர் நாகாலாந்து திமாப்பூர் சென்று அங்கிருந்து அகமதாபாத் செல்ல இருக்காங்க. இந்த செய்தியால நாங்க மிகவும் மனமுடைந்து போனோம். விபத்து பற்றிய செய்திகள் வெளியானதிலிருந்து அவரது தாயார் மிகுந்த அதிர்ச்சியில் இருக்காரு. சாப்பிட மறுத்துட்டாங்க என உறவினர் கிப்சன் தெரிவிச்சிருக்காரு. நேற்றிரவு விமான பணிப்பெண்ணின் தாயாருக்கு போன் செய்த ஏர் இந்தியா அதிகாரிகள் உடல் இன்னும் அடையாளம் காணப்படலை என தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் எல்லாருமே பயணத்தை மேற்கொள்றது ஒரு தேவையின் அடிப்படையில் தான். அப்படி எத்தனையோ கனவுகள், எத்தனையோ தேவைகளின் அடிப்படையில் இவங்களோட பயணம் அமைஞ்சிருக்கும். அந்த தேவைகள் யாவுமே முற்று பெறாமல் அந்த தேவைகளையும் தாண்டி அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவங்க எங்கே போயிட்டாங்க, எப்படி போனாங்க, என்ன பண்ணுறாங்கன்றதை அறிய முடியாத ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. பயணம்னு ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் தீவிரவாதிங்க ஒரு ஃப்ளைட்டையே கடத்தி வச்சுருப்பாங்க. அதுபோல் ஃப்ளைட்டில் போன நம்ம உறவுகளோட ஆத்மாவை காலனவன் கடத்தி வச்சிருக்கான். அவங்க ஆத்மா சாந்தி அடைய நாங்கள்லாம் இறைவனை பிரார்த்திப்போம். இதை போல் இன்னும் பல காணொலிகளை பார்க்கணுன்னா நம்ம Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.